அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள காலம் அறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எண்பத்தி நான்காவது திருக்குறளை காணப்போகின்றோம். காலம் அறிதல் என்பதற்கு வெல்லும் காலம் அறிந்து ஒரு செயலை தொடங்குதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவர் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது நானூற்றி எண்பத்தி நான்காவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான காலத்தினையும் இடத்தினையும் அறிந்து செயல்பட்டால் ஒருவருக்கு இந்த உலகமே வேண்டுமென்றாலும் அது கிடைத்துவிடும். மீண்டும் பொருள், ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான காலத்தினையும் இடத்தினையும் அறிந்து செயல்பட்டால் ஒருவருக்கு இவ்வுலகமே வேண்டுமென்றாலும் அது கிடைத்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, காலம் அறிந்து நாம் எந்த ஒரு செயலையும் தொடங்கினால் நிச்சயம் நமக்கு வெற்றியே கிடைக்கும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.